என் செல்ல குழந்தையே, நாளைய கிருத்திகையினுடைய விடியலில் இந்த வராகி உன் இல்லம் தேடி வருகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த பிரச்சனையை நான் முடித்து வைக்கின்றேன். என்னவென்று கேட்காமல் உன் தாயானவள் என்னை நீ வாசலோடு திரும்ப அனுப்பி விடாதே. என் பிள்ளையே, நல்ல நாளில் நான் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கு தருகின்ற சில நல்ல விஷயங்களை நீ சரியான தருணத்தில் அம்மாவிடமிருந்து பெற்றுக்கொண்டாயானால் நிச்சயமாக உனக்குள் இருக்கின்ற மனக்குழப்பங்கள் எல்லாம் நீங்கிவிடும். உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த சோதனைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகிவிடும். உன்னை சுற்றி என்ன நடக்கின்றது, ஏது நடக்கின்றது என்பதனை எல்லாம் என் குழந்தை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டதல்லவா? இத்தனை காலமும் நீ எதையெல்லாம் நினைத்து வருத்தம் கொண்டாயோ, இத்தனை காலமும் எதையெல்லாம் நினைத்து நீ வேதனை கொண்டாயோ, அதிலிருந்து உனக்கான நன்மைகளை நான் பெற்று கொடுக்க வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, அம்மாவின் அன்பு உன்னை நிச்சயமாக நல்லபடியாக வாழ வைக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் அதிமுக்கியமான பிரச்சனையாக இருக்கின்ற ஒரு விஷயத்தை நான் உனக்கு முடித்து கொடுக்க இந்த நேரத்தில் வந்திருக்கின்றேன். மீண்டும் மீண்டும் இந்த பிரச்சனைகள் உன்னுடைய வாழ்க்கையில் தொடர்ந்து விடாதபடி உன்னை சுற்றி வருகின்ற உண்மைகளை நீ உணர வேண்டும் என்பதற்காக அம்மா உன் வாழ்க்கையில் இதை நடத்த முடிவு செய்து விட்டேன். எப்பேற்பட்ட இன்னல்களையும் தாண்டி நீ நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும். உனக்கு சோதனைகள் வந்துவிட்டது என்று நினைத்து வருத்தப்படாமல், துன்பங்கள் உன் வாழ்க்கையாகிவிட்டது என்று சொல்லி வேதனைப்படாமல், உன்னை தேடி வந்து நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு நல்லதையும் நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. உன்னால் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு நல்ல விஷயம் உன் குடும்பத்தில் இருப்பவர்களுக்கு நடக்கப் போகின்றது. யாருக்கும் எந்த அளவிலும் பயனில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமே என்று எண்ணி வருத்தப்பட்ட என் குழந்தை, நிச்சயமாக உன்னால் மற்றவர்களுக்கு நல்லது நடக்கத்தான் போகின்றது. எப்பேற்பட்ட கஷ்டங்களிலும் நீ இந்த வாழ்க்கையை நிச்சயமாக நல்லபடியாக வாழப்போகின்றாய். உன்னை தேடி தேடி வந்து உன் அம்மா உன் வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற சந்தோஷங்களை நீ தெளிவாக பெறத்தான் போகின்றாய். என் பிள்ளையே, நான் உன் இல்லத்தின் வாசலுக்கு வரப்போகின்ற நேரம் நீ என்னை திரும்ப அனுப்பிவிடக் கூடாது என்று நான் சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நல்ல விஷயங்களை நான் உன்னுடைய வாழ்க்கையில் எடுத்துச் சொல்லும் பொழுது அதை என்னவென்று புரிந்து கொண்டு அதை என்னவென்று கேட்கின்ற மனநிலையில் நீ இருக்க வேண்டும்.
எந்த நேரத்திலும் உனக்கு துன்பங்கள் வந்து விடாதபடி நீ நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்படி இல்லாமல் நான் சொல்வதையும் கேட்காமல் நீயாகவும் சரியான பாதையில் செல்லாமல் இருந்து கொண்டிருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் தானே வரும். அம்மா சொல்லும் பொழுது என் பிள்ளை அதனை நீ ஏற்றுக்கொள். ஏனென்றால் காரணமில்லாமல் உன் தாயானவள் எதையும் உன்னிடத்தில் வந்து சொல்வது கிடையாது என்பது நீ நன்கு அறிந்த உண்மைதானே. நான் தேவையில்லாத எந்த ஒரு விஷயத்தையும் உன் மனதில் புகுத்துவது கிடையாது. உனக்கு துன்பங்களும் வேதனைகளும் அதிகமாக வரும் பொழுதெல்லாம் அம்மா நின்று உனக்கு கொடுத்த ஆறுதல்களினால்தான் இந்த நிலையிலாவது நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்பது உண்மை. எல்லா கஷ்டங்களையும் தாண்டி நீ ஓரிடத்தில் நிற்கிறாய் என்றால் ஏதோ ஒரு வகையில் இந்த வராகி உனக்கு கை கொடுத்ததும் உண்மை என்பதனை நீ புரிந்து கொள். அம்மா உன்னோடு இருந்து உன் துன்பங்களை தீர்த்து கொடுக்க மட்டுமல்ல, இக்கட்டான ஒவ்வொரு சூழ்நிலையில் உன்னுடைய வாழ்க்கையை மீட்டெடுக்க நான் வந்திருக்கின்றேன் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து நடத்துவது எல்லாம் என்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை உணர்ந்து கொள். நான் தருகின்ற எல்லா விஷயங்களுமே உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் எதிர்கொண்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியென புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கையில் உன்னுடைய ஒவ்வொரு பிரச்சனைகளும் உனக்கில்லாமல் உன்னை விட்டு நீங்க போகின்ற தருணம் வந்துவிட்டது. நான் சொன்னது போல உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய பிரச்சனையை நான் முடித்து வைக்கத்தான் போகின்றேன். என் குழந்தையே, நாளைய விடியல் உனக்கு முருகப்பெருமானின் அருளோடு நல்லபடியாக விடுகின்ற ஒரு விடியலாக இருக்கப் போகின்றது. எப்பேற்பட்ட கஷ்டத்தை எல்லாமோ என் பிள்ளை கடந்து ஒரு சந்தோஷமான பாதையை நோக்கி பயணிக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நீ மீட்டெடுக்கப் போகின்ற நேரம் இது. இனிமேல் எதற்கும் கலங்காமல், எந்த நிலை கண்டும் வருந்தாமல், அம்மா தருவது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை புரிந்து கொண்டு அதை நீ சரியானபடி பெற்றுக்கொள்ள முன்னே வந்து நில். நான் கொடுப்பதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. அதுவும் சில நல்ல நாட்களில் உன் தாயானவள் உன் இல்லத்திற்கு வந்து விட்டேன் என்றால் நிச்சயமாக அதை உனக்கானதை நான் நடத்தி கொடுக்காமல் அங்கிருந்து செல்ல மாட்டேன்.
எப்பொழுதும் போல என் குழந்தைக்கு நான் தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் மிகப்பெரிய வெற்றியை உனக்கு கொடுக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நீ நினைத்தால் ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடப்பதும், நீ நினைத்தால் ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்காமல் போவதும் உன்னுடைய கைகளில் இல்லை. தெய்வம் என்ன முடிவெடுத்திருக்கின்றதோ அதுதான் அங்கே நடக்கும். என் பிள்ளையே, நீ நினைத்தாலும் முயற்சிகள் மட்டுமே உன்னுடையது, முடிவு என்னுடைய கைகளில்தான் இருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. எந்த விஷயத்திற்கான முடிவும் நீ வணங்குகின்ற தெய்வத்தின் கைகளில்தான் இருக்கிறது என்பது எப்பொழுதும் உன் நினைவில் இருக்கட்டும். நான் கொடுப்பதையெல்லாம் தெளிவாக பெற்றுக்கொண்டு, நான் கொடுப்பதையெல்லாம் தெளிவாக உன் வாழ்க்கை என ஏற்றுக்கொண்டு எப்பொழுதுமே நீ சந்தோஷமாக இருக்க வேண்டிய நல்ல நேரத்தை தேடத் தொடங்க வேண்டும். என் குழந்தைக்கு நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் முழுமையான வெற்றி அடங்கி இருக்கின்றது. என் குழந்தைக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் உன்னுடைய எதிர்காலம் அதில் மறைந்து கிடக்கின்றது. அம்மா சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக இருக்கலாம், ஆனால் நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கிறது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை என்னவென்று நீ தெரிந்து கொள்வாய். சந்தர்ப்பங்கள், சூழ்நிலைகள் இவை எல்லாமுமே நிச்சயமாக உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் சொல்வதை ஒவ்வொரு முறையும் உன்னிடத்தில் தெளிவாகத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இதையெல்லாம் புரிந்து கொண்டு நீ எப்பொழுதுமே நல்லபடியான ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கு தயாராக இரு. உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இந்த வராகிக்கு மிக பெரிய பங்கு இருக்கிறதல்லவா? அம்மா எப்பொழுதுமே உன்னோடு இருந்து உனக்கான சந்தோஷத்தில் முழுமையான மனநிறைவோடு நான் பங்கெடுத்துக் கொள்கிறேன் அல்லவா? என்னை நம்பி என் முன்னால் வந்து நிற்கின்றாய். நான் உன்னை ஒருபொழுதும் கைவிட மாட்டேன். எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். இந்த வாழ்க்கை நீ கேட்டதையெல்லாம் கொடுக்கவில்லை என்று கண்ணீர் சிந்துகிறாய். ஆனால் நிச்சயமாக அம்மா இதையெல்லாம் நடத்தி கொடுப்பாள் என்பதனை எதற்காக என் பிள்ளை நீ நம்ப மறந்து விட்டாய்? இந்த வராகியின் குழந்தையான உனக்கு என்றும் என்றென்றும் இந்த வாழ்க்கை பேரதிர்ஷ்டத்தை கொடுக்கும். இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நீ நினைத்து கூட பார்த்திடாத பல நன்மைகளை உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். பேரதிசயத்தை உன் வாழ்க்கையில் நடத்திட என்றும் நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
வராகியின் அன்பு பிள்ளையான உனக்கு என்றும் இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற உச்சபட்ச மகிழ்ச்சியை நினைத்து நீ சந்தோஷப்பட வேண்டும். உனக்காக நான் தருவதை எல்லாம் எண்ணி நீ பெருமகிழ்ச்சி அடைவதோடு மட்டுமல்ல, இத்தனை நாளும் நீ பட்ட அவமானங்கள் எல்லாம் தீர்ந்து விட்டது என்பதனை நீ உணர வேண்டும். அவமானம் என்பது என்னவென்று நினைக்கின்றாய் என் பிள்ளையே? வேண்டும் என்றே உனக்கு அவர்கள் கொடுப்பதுதான் இந்த அவமானம். ஒரு முறை உன்னை அவமானப்படுத்தி விட்டோம் என்றால் நிச்சயமாக அதன் பிறகு இதிலிருந்து நீ உன்னுடைய வாழ்க்கையை மீட்டு வரமாட்டாய். இந்த பிரச்சனையிலேயே நீ சிக்கி தவித்து விடுவாய். இனி உனக்கு எதிர்காலமே இல்லை என்பதுதான் அவர்களினுடைய எண்ணம். அதை கணக்கில் கொண்டுதான் உனக்கு மேலும் மேலும் அவர்கள் துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த துன்பமான நிலையிலிருந்து நிச்சயமாக நீ மீண்டு வர வேண்டும். இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக நீ திரும்ப வர வேண்டும். எல்லாவற்றையும் தாண்டி உனக்கான வெற்றியையும் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனை என் குழந்தை நிச்சயமாக நீ உணரப் போகின்றாய். உனக்காக உன் தாயானவள் நான் தந்த ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ளப் போகின்றாய். நல்ல மாற்றங்கள் வருகின்ற நேரம் உன் தாயானவள் உனக்கான நன்மைகளையும் உன் முன்னால் எடுத்து வருவாள் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, அடுத்தவர்கள் நினைப்பதை உண்மையாக்குகின்ற நீ உன் அம்மா நான் நினைப்பதை உண்மையாக்க வரமாட்டாயா? நான் சொல்வது போல இவர்கள் கொண்ட எண்ணங்களை எல்லாம் பொய்யாக்கி உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல உண்மைகளை நீ தெளிவுபடுத்த வர வேண்டும். என் தங்கமே, உன்னை சுற்றி இவர்கள் செய்த ஒவ்வொரு விஷயங்களும் இத்தனை காலமும் உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து அத்தனை செதுக்கி இருக்கின்றது. உனக்கான பல நல்ல விஷயங்களை உன்னை தேட வைத்திருக்கின்றது. இவர்கள் சொன்னது போல் இல்லாமல் என் பிள்ளை நீயும் உன்னை யாரென்று உனக்கே புரிய வைத்திருக்கின்றாய். உனக்குள் இருக்கின்ற திறமைகள் பல வெளிவந்திருக்கின்றது. அதனால் உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளுமே ஒவ்வொரு விதமான முன்னேற்றங்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறது என்பதனை புரிந்து கொள்.
எல்லாம் முடிந்துவிட்டது என்று யோசிக்காமல் இனிதான் எல்லாம் தொடங்கப் போகிறது என்று யோசிக்க தொடங்கு. ஒருவேளை என் பிள்ளைக்கு வயது அதிகமாகிவிட்டது என்றால் அம்மா இதற்கு மேலும் எங்கே போய் நான் தொடங்குவது என்று நீ நினைக்கலாம். ஆனால் கடைசி கட்டத்தில் கூட வாழ்க்கையில் சில அற்புதங்கள் நடக்கும். அந்த அற்புதம் உனக்கு பயன்படவில்லை என்றாலும் உன்னை சார்ந்தவர்களுக்கு நிச்சயமாக பயன்படும். ஏதாவது ஒரு காரணத்தினால் மட்டும்தான் அது உனக்கு தடைப்பட்டு நின்றிருக்குமே தவிர
வேறு எந்த ஒரு விஷயங்களும் இல்லை என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நன்மைகளை என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தெளிவாக பெற்றிருக்கின்றாய். பல சோதனைகளை இந்த வாழ்க்கையில் நீ நிறைவாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனி எப்பொழுதும் நீ சரியான பாதையில்தான் பயணிக்கிறாய் என்பதனை புரிந்து கொண்டால் போதும். இனி உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கையில் நான் எப்பொழுதுமே உனக்கான மகிழ்ச்சியை கொடுப்பேன். வேண்டும் என்றே உன்னை சோதிக்க நினைக்கின்றவர்களுக்கு நான் நிச்சயமாக அவர்களுக்கான நல்ல பாடத்தை புகட்டி உன் வாழ்க்கையிலிருந்து விரட்டி அடிப்பேன் என்பதனையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். வராகி சர்வசாதாரணமாக எதையும் உன் முன்னால் எடுத்து வருவதில்லை. ஒரு முறை நான் வாக்கு கொடுத்து விட்டால் அதிலிருந்து ஒரு பொழுதும் நான் தவறுவதும் கிடையாது. நான் சொன்னது போல நாளை இந்த வாழ்க்கையை நீ எதற்காக வாழ்கிறாய் என்கின்ற அர்த்தத்தை உனக்கு நிச்சயமாக நான் புரிய வைக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் உனக்கு நான் நிச்சயமாக தெரிய வைக்கின்றேன். எதனால் இந்த வாழ்க்கை உனக்காக மாறியது, இத்தனை காலமும் எதனால் நீ இத்தனை கஷ்டத்தை அனுபவித்தாய் என்பதனை எல்லாம் உனக்கு புரிய வைத்து உனக்கான சந்தோஷத்தை நான் நிச்சயமாக மீண்டும் மீட்டு உன் கைகளில் கொடுக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள். உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உனக்கான நல்ல சூழ்நிலைகள் எல்லாமுமே உன்னை சார்ந்து வர தொடங்கிவிட்டது. நல்லபடியாக இரு, என்றும் உனக்கு நல்லதே நடக்கும். எப்பொழுதும் தாயின் அன்போடு உன் வாழ்க்கையும் உன் வசமாக மாறும். வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உன்னை நிச்சயமாக நல்வழிப்படுத்தும். எப்பொழுதும் போல நீ என்னுடைய பிள்ளையாக நல்லபடியாக வலம் வருவாய் என்பதனை மறந்து விடாதே. என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.